நமஸ்காரம். அடியார்கள் வாழ, அரங்கன் நகர் வாழ, சடகோபன் தன் தமிழ்நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டு வாழியே. VEDAVastu tips. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கோயில் திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மற்றும் நாகப்பட்டினத்தில் சேர்ந்த ரெண்டு கோயில்கள். நான் ஏற்கனவே ம மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய முருகர் கோயில் எம்பெருமான் முருகனுடைய திருவிடைக்கழி குறித்து பேசினேன். அதனுடைய கண்டினியூஷனாக அப்படியே கண்டினியூ பண்ணலாம். நான் திருப்பி சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, என்னுடைய அறிவுக்கு என்ன அறிவு வரையிலும் திருவிடைக்கழி முருகன் தான் வந்து the best temple. நீங்கள் ஆறுபடை வீடு சொல்லலாம். இது ஏன் நான் இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஜென்ரலாக பார்த்தீங்க அப்படின்னா முருகர் சூரசம்ஹாரம் பண்ணிவிட்டு சிவபூஜை வந்து திருச்செந்தூரில் பண்ணுவார் அப்படின்னா, சூரசம்ஹாரம் திருச்செந்தூர்லேயும் நடக்கலை, சிவபூஜை பண்ணது உண்மை. ஆனால் பட் அந்த சிவபூஜையும் கம்ப்ளீட் ஆகாத ஒரு சிவபூஜை. அவருக்கு நிச்சயமாயிருதுன்னு சொன்ன உடனே அவர் அப்படியே விட்டுட்டு திருப்பரங்குன்றம் போயிடுவார். ஒன்று, சம்ஹாரம் பண்ணுறார் அப்படின்னா முருகர் வந்து இரண்யனை, அது வந்து இன்னைக்கு தரங்கம்பாடின்னு சொல்லக்கூடிய தயங்கம்பாடி தான். தயங்கி நின்று இவன் சிவபூஜை பண்ணுறானே இரண்யன், இவன் எப்படி நம்ம வந்து சம்ஹாரம் பண்ணுறது அப்படின்னும் பொழுது அம்பாளே முருகா நீ யோசிக்காத, உங்கள் அப்பாவுடைய வார்த்தைக்கு ஏற்றாவாறு அவசியம் அடியார்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்கக்கூடிய இந்த பல தில்லைகள் தெரிந்த இந்த இரண்யனை அவசியம் நீ வதம் பண்ணியே ஆகணும்னு சொல்லும்போது தான் யோசித்து, ஐ மீன் யோசிக்காமல் ரெண்டாவது வாட்டி பண்ணுவார் முருகர். அதனால தான் இன்றைக்கி அது வந்து தயங்கம்பாடி, தயங்கி நின்றால் இன்றைக்கி தரங்கம்பாடி ஆச்சு. அங்கே பண்ணிட்டு தான் முருகர் வந்து திருவிடைக்கழியில் வந்து குராமரம் அடியில் வந்து பூஜை பண்ணுவார், சிவ பூஜை. வள்ளிமலையிலையும் இதுலேயும் திரு திருவிடைக்கழியிலையும் தான் முருகருடைய காலடி பட்ட ஸ்தலங்கள். குராவடி குமரன் கூடவே வருவான், எல்லோரையும் காப்பான் என் கண் முருகன். ரொம்ப சிறந்த ஸ்தலங்கள். ஆக்சுவலாக ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய சிக்கலும் எட்டுக்குடியும் அதே போல் எண்கண் முருகனும் ஒரே நாளில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாள். இது இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எட்டுக்குடியும் சிக்கலும் வந்து நாகப்பட்டினம், இது வந்து திருவாரூர் மாவட்டத்தில் வந்துடும். எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா இது என்ன இது சூட்சமம் அப்படின்னா, இது மூணு இடத்துலையும் இருக்கக்கூடிய முருகருடைய சிலைகள் வந்து தெற்கு பார்த்து தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய ஒரு சேவை, முருகருடைய சேவை. இது எல்லாமே பண்ணது வந்து ஒரே சிற்பி தான், சோழ மன்னர்கள். அதாவது உலகத்திற்கு பிரம்மாண்டத்தையும் உண்மையையும் வியக்கத்தையும் வியக்கத்தக்க வழிகளில் உறக்கி சொன்னது வந்து சோழ மன்னர்களே. அதில் வந்த முத்தரசு சோழன் வந்து சிக்கலில் ஒரு சிறப்பான ஆறு முகங்கள் கொண்டு பன்னிரெண்டு கைகளோடு ஒரு முருகனை வந்து வடிவமைச்சு வடிவமைச்சு நம்ம வழிபடணும் அப்படின்றது ஒரு ஆசை. அதே போல் சிக்கலில் செய்கிறார் ஒரு சிற்பியை அழைச்சி. அந்த அழகு அவர் பண்ண அந்த முருகனை பார்க்கும்பொழுது மயில் மேல் அமர்ந்த முருகனை சிங்காரவேலன்னு பேர். அவர் அதுக்கு ஈடாக திருப்பி எங்கேயுமே இந்த சிற்பி பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்கு ஒரு எண்ணத்தோட அவருடைய இரண்டு கட்ட விரல்களையும் கெட்ட விரலையும் வந்து கேட்டு எடுத்துடுறது. முருகன் பண்ணி அவர் அடைஞ்ச இந்த ஒரு துன்பம் அது. நீ இனிமேல் எங்கேயும் பண்ணக்கூடாதுன்னு வாய்மொழியாக ஒப்பந்தமும் போட்டுறாரு. சிக்கலை முடித்து எட்டுக்குடியில் பண்ண வேண்டும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை, ஒரு அசிரீரி தோன்றி, அது அசிரீரினா யார்? முருகரே. முசு முருகரே வந்து அவ்வளோ அவ்வளோ ஒரு முருக பக்தன் அந்த சிற்பி. எட்டுக்குடியிலையும் திருப்பி பண்ணக்கூடிய ஒரு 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 சூழ்நிலை. அவர் அங்கேயும் போய் அந்த முருகரை பண்ணுறார். சிக்கலில் பண்ணக்கூடிய முருகர் வந்து அழகாக இன்றைக்கும் போய் பார்த்தீங்க அப்படின்னா எலும்புகளோடு எலும்பு நல்லா தெரியும், நரம்புகள் நல்லா தெரியும், அவ்வளோ அற்புதமாக முதுகுலாம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அந்த சிற்ப வடிவு இது யாராலையும் ஜஸ்ட் லைக் பண்ண முடியாது. முருகனை என் அனுதினமும் நினைத்து வழிபட்டு அவனையே யோசிக்கக்கூடிய ஒரு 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 சிற்பியால் தான் பண்ண முடியும். அதே சிற்பி எட்டுக்குடியிலையும் பண்ணுறார். ஒரே மயிலில், ஐ மீன் ஒரே கால், ரெண்டு காலில் அந்த மயிலுடைய மொத்த வடிவமைப்பையும் மேலே வந்து வள்ளி தேவியானோட முருகன் அமர்ந்து கோலம். இதை தெரிஞ்ச நம்ம முத்தரசன் சோழன் வந்து என்னுடைய வார்த்தைக்கு மீறி நீ வந்து திருப்பி இங்கே பண்ணியிருக்க, அதனால் உன்னுடைய கண்ணை வந்து அவசியம் நான் எடுத்துடுறேன்னு சொல்லி எடுத்துடுறார். இப்போ கட்டவரலும் போச்சு, கண்ணும் போச்சு. திருப்பி அசுரி தோன்றி முருகரே தோன்றி நீ போய் சாயாவரம், அதாவது இன்னைக்கு என் கண் இருக்கக்கூடிய இந்த கோயிலை நீ அவசியம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார். இவருக்கு தெ வழியும் தெரியாது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கண்ணே கிடையாது, எங்கே போகிறதுன்னு முழிச்சுட்டு இருக்கார். அப்போ தான் முருகரே ஒரு பெண்ணுடைய உருவத்தில் வந்து இவரை கூட்டின்னு போய் செய்கிறார். நம்ம எண்கண் முருகனை பொறுத்தவரையிலும் அந்த ஊரை பொறுத்தவரையிலும் ஏற்கனவே அங்கே வந்து பிரம்மபுரீஸ்வரராக ஈஸ்வரனுடைய கோயில் இருந்துருக்கு. ஆக்சுவலாக முருகன் வந்து பிரம்மனை வந்து ஓம் என்றும் பிரணவ மந்திரத்தை அர்த்தம் தெரியாமல் அவரை வந்து தன்னுடைய தொழிலை வந்து நிறுத்திடுவார் முருகன், படைக்கும் தொழிலை. இது போய் வந்து முறையிட்டு வேண்டி சிவன்கிட்ட வழிபடும் பொழுது அங்கே வந்து பூக்கள் இல்லாதால தன்னுடைய எட்டு கண்களை வைத்து பூஜித்ததால் சிவன் உடனே தோன்றி முருகன்கிட்ட பேசி, இது மாதிரி பிரம்மனுடைய தொழிலை நிறுத்தாத, அவருக்கு வந்து நீ எனக்கு எப்படி சுவாமி மலையில் வந்து ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை உரைச்சியோ அதே போல் நீயே குருவாய் நின்று பிரம்மனுக்கும் அந்த உபதேசத்தை பண்ணும் பொழுது தான் அவர் அதை பண்ணி திருப்பி வந்து பிரம்மனுடைய தொழிலை ஆரம்பித்ததா ஐதீகம். இது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது மூணு கோயிலுமே அது சிக்கல், எட்டுக்குடி, எண்கண், சாயாவரம், இது மூணு கோயிலுமே தெற்கு நோக்கிய முருகர் தான் சேவை சாதிக்கிறார். குருவாய் நின்று அருள்வாய், அரு அருளை செய்த முருகன் இந்த மூன்று இடத்துலையுமே. நான் இதில் இந்த ஒரு வீடியோ ஆப்பர்ச்சுனிட்டியில் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த தட்சிணாமூர்த்தியாக எல்லா ஈஸ்வரன் ஸ்தலத்துலேயும் குரு சிவன் ஸ்தலத்துலேயும் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு தயவு செய்து மஞ்ச வஸ்திரமோ இல்லை கொண்டக்கடலை மாலையோ தயவுசெய்து போய் சேர்க்காதீங்க. அது வந்து நவகிரக குருக்கு சேர்க்க வேண்டிய ஒரு விஷயம். அது மஞ்சள் துணியாக இருக்கட்டும் இல்லை கொண்டக்கடலை மாலையாக இருக்கட்டும், நம்ம தட்சிணாமூர்த்திக்கு கிடையாது. அவர் வந்து குரு சிவனுடைய அம்சம். இதை ஜஸ்ட் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணியது பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை. இது நம்ம நான் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு இப்படியே தவறாக கொண்டு போனோம் அப்படின்னா அது ஒரு நல்ல நம்ம இந்து மதத்துக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு போய் சேர்க்காது. Coming back to the point, Enkan Murugan பொறுத்தவரையிலும் அங்கே வந்து பிரம்மபுரீஸ்வரர் சிவன், அம்பாள், அதே போல் சன் தனியாக செவுத்துலேயே வடிவமைக்கப்பட்ட சனீஸ்வரனும் உண்டு. இங்கே ஈஸ்வரர் பட்டன் அப்படின்னு சொன்னால் கிரகங்கத்தில் இது கிரகங் கிரகங்களுக்கு சனீஸ்வரனுக்கு மட்டும்தான். ஏன்னா எதையுமே பர்ஃபெக்டாக ரைட் இது தவறு இது தப்பு இதுன்னு சொல்லி பிரித்து அவளுக்கான உரிய சன்மானத்தை கொடுக்கக்கூடியவர் தான் சனீஸ்வர பகவான். நான் இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஆக்சுவலாக இந்த கோயில் நம்ம கும்பகோணம் திருவாரூர்லேருந்து கும்பகோணம் போகிற வழியிலே இருக்குது. ஆனால் ஸ்ரீவாஞ்சியம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ஸ்ரீவாஞ்சியம் பக்கத்துலேயே அங்கேருந்து ஆறு கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு கோயில் தான் என்கண் முருகன் திருவாரூர் மாவட்டத்தில். மற்ற ரெண்டுமே வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் போய் சேர்ந்துடும். திருவிடைக்கழி வந்து இன்னைக்கு இன்னைக்கு பிரித்ததில் மயிலாடுதுறையில் போயிடும். பட் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு சிறப்பான கோயில் அப்படின்னா எண்கண் முருகனும் திருவிடைக்கழியும் தான். நான் ஏன் திருவிடைக்கழியை பற்றி திருப்பி திருப்பி ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா, சிவனுக்கு முன்னாடி முருகன் ரொம்ப ஆச்சானுபாவமாக ஒரு ஆறு அடிக்கு கூட வேலோட காட்சி அளிக்கிறார், சேவை சாதிக்கிறார் அப்படின்னா அது திருவிடைக்கழியில் மட்டும்தான். அதே போல் எண்கண் முருகனில் அதனுடைய விக்கிரகம் சின்ன விக்கிரகமாக இருந்தால் கூட சக்தி வாய்ந்த மூர்த்தி. அவசியம் ஒவ்வொருவரும் நீங்கள் திருச்செந்தூர் போயிருக்கலாம், பழனி போயிருக்கலாம், திருவா இது திருப்பரங்குன்றம் போயிருக்கலாம். எங்கே போனாலும் இந்த ரெண்டு கோயில் மட்டும் உங்கள் லைஃப் டைமில் மறக்காமல் அவசியம் பாருங்கள். ஒன்று திருவிடைக்கழி, இன்னொன்று எண்கண் முருகன். இதில் ஜோதிட சாஸ்திரமும் வாஸ்து சாஸ்திரமும் நிறைய நிறைஞ்ச ஒரு இடம் இது. அதை குறித்து நம்ம இன்டீட்டெயிலாக பேச வேண்டாம். ஆனால் பட் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கும் நான் எவ்வளவோ கோயில் போயிட்டு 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 வந்துட்டேன், என்னுடைய எனக்கு தீர்வு அப்படின்றது இல்லை, எனக்கு குழந்தை பேர், கல்யாணம், வேலை, தொழில், இந்த மாதிரியான விஷயங்கள் தள்ளி போகிறது நல்ல விஷயங்கள் அப்படின்னா அவசியம் வந்து எண்கண் முருகனை பாருங்க. எண்கண் முருகன் நிச்சயமாக உங்களுக்கு தேவையான எல்லா எல்லா விஷயங்களையும் பூர்த்தி செய்து தருவார். குராவாடிக்குமரன் கூடவே வருவான், எல்லோரையும் காப்பான் எண்கண் முருகன். நன்றி. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் பி சொக்கலிங்கம் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.